ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத். ஒன்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு புதன்கிழமை. விஸ்வோபனிஷத்தம் போதனை எண் முப்பத்தி நாலு. சாட்சி பாவத்துடன் வாசனா பலனையும் தடிப்பை கவனித்து வர வேண்டும். பாக்கிய திருஷ்யானுவித்தம் வாசனாபலம் தடிப்பு புத்தி புலன்கள் மூலமாக சப்தாதி விஷயங்களை கொள்ளுதல் சாட்சியாய் இருத்தல். இந்த திரிபுடி இயல்பு மாயிகம் என்று மாயிகம் மித்தை கற்பனை என்று திடமடைய இதற்கு அந்நியமாய் இருந்து பார்ப்பது. ஓம் தத் சத். போதனை எண் முப்பத்தி நான்கு. சாட்சி பாவத்துடன் வாசனா பலனையும் தடிப்பை, வாசனா பலம் என்றால் தடிப்பை கவனித்து வர வேண்டும். பாக்கிய திருஷ்யானுவித்தம் வாசனாபலம் தடிப்பு சமக்குறி புத்தி புலன்களால் மூலமாக சப்தாதி விஷயங்களை கொள்ளுதல் சாட்சியாயிருத்தல். இந்த திரிபுடி இயல்பு மாயிகம் மித்தை கற்பனை என்று திடமடைய இதற்கு அந்நியமாய் இருந்து பார்ப்பது. ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத்.